Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உமது ஆலயத்தில் சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகம் தீர்க்கிறீர் என்று சொல்லி சங்கீதம் முப்பத்தி ஆறு எட்டிலே சொல்லுது. என் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு பேரின்ப நதியினால் உங்களை நிரப்ப போகிறார். எப்போ பேரின்ப நதி என்றால் நம்முடைய தாகம் தீர்க்கப்படும் பொழுது. வசனம் சொல்லுகிறது, அவருடைய தாகங்கள் தீர்க்கப்படும் என்று சொல்லி. என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு நல்ல வாழணும், சுகமா இருக்கணும், கடன் இல்லாமல் வாழணும், நல்ல வீடுகள் இரு கட்டணும், ஊழியம் செய்யணும், வல்லமையினால் நிரப்பப்படணும் என்ற தாகம் உங்களுக்குள் இருந்தால் நிச்சயம் ஆண்டவர் அதை பேரின்ப நதியாய் மாற்றி உங்கள் தாகங்களை தீர்ப்ப போகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலே ஆண்டவர் பேரின்ப நதியிலே உங்களை நீந்தி முழுகச் செய்து உங்களுடைய எல்லா தாகத்தையும் கர்த்தர் தீர்க்க போகிறார். ஆமென். கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் தாகத்தை தீர்க்க போகிறார். கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்தருளும். இந்த பிள்ளைகளுடைய தாகத்தை கர்த்தர் நீர் தீர்த்து வேண்டிய ஆசீர்வாதத்தை தந்து இந்த பிள்ளைகளை உயர்ந்த ஸ்தலத்திலே வைக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இடையூறெல்லாம் நீக்கி போடும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கார். Have a blessed day.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க ஏங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.